அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ட்ரா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு. நம்ம பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பதினெட்டு கொடுத்துருந்தோம், ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம், ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினேழு கொடுத்துருந்தோம், எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் எண்பத்தேழு கொடுத்துருந்தோம், எண்பத்தேழு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு இன்றைக்கான ரிசல்ட்டு. எண்பத்தேழு பிசி போர்டில் கொடுத்துருந்தோம், பிசி போர்டில் எண்பத்தேழு பாஸ் ஆயிருக்கு. பாக்ஸ் நம்பர்லேயும் எண்பத்தேழு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி மந்த்லி சார்ட் வந்து ஸ்ரீசக்தி தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாலு. ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி நாற்பது. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி பாஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ ஜீரோ ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்பது அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு. ஜீரோ அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அஞ்சு. நானூற்றி அஞ்சில் இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா நானூற்றி அஞ்சு. ஜீரோ பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து ஜீரோ அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ ஜீரோ அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது ஜீரோ மூணாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தி மூணு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எண்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு ஜீரோ எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீ நானூற்றி எழு இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தஞ்சு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி நாற்பத்தி மூணாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போல் ஒன்பது ஆறு, பி போல் அஞ்சு மூணு, சி போல் ஜீரோ நாலு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆறுநூற்றி முப்பத்தி நாலு ஆறுநூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பது ஆறுநூற்றி முப்பது ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தாறு, ஜீரோ முப்பத்தொம்பது, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தாறு, நானூற்றி ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. தொள்ளாயிரத்தி ஐம்பது, அடுத்தது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, அறுநூற்றம்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி ஐம்பத்தாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்பது, ஐம்பத்தாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது, முப்பத்தி நாலு, முப்பது, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, ஜீரோ மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, அறுபத்தி நாலு, அறுபது, தொண்ணூற்றி நாலு, ஜீரோ ஒன்பது, ஜீரோ ஆறு, நாற்பத்தாறு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.